ஐயா, இங்க குடிசைகள்லாம் இருந்ததே.
அது எப்போது உள்ள சங்கதி? இன்னும் குடிசை குடிசையாவே இருக்குமா? நாடு முன்னேறிட்டு போகுதுயா, முன்னேறிட்டு போகுது.
அப்படின்னா என் அம்மா?
என்னப்பா?
அம்மா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
அப்படியா?
ஆமாம்மா, பச்சை மலையில கிராம அபிவிருத்தி திட்ட ஆபீசரா என்ன போட்டிருக்காங்க. நான் நாளைக்கே போகணும்.
நாளைக்கேவா?
ஆமாம்மா, நான் சீக்கிரமா போய் ஒரு நல்ல வீடா பார்த்து உங்களை கையோட கூட்டிட்டு போறேன். ஏம்மா? அம்மா, ஏம்மா இப்படி ஆயிட்டீங்க? சொல்லுங்கம்மா.
ஒண்ணும் இல்லைப்பா, கோபி ஞாபகம் வந்துச்சு.
ஏய் சடையா,
என்னங்க?
எங்க அண்ணன் படத்தை எடுத்துட்டு என் போட்டாவை மாட்டேங்க.
அடட, அத என்னத்துக்கு இங்க எடுப்பானே? வேணும்னா உங்க அண்ணன் படத்துக்கு பக்கத்துல உங்க போட்டோவையும் கொண்டு வந்து மாட்டிவிடுறானே.
ஐயோயோ பெருமாளே, செத்தவனோட என்னையும் சேர்க்கிறானே.
நானா சேர்க்கிறேன்? அந்த புண்ணியத்தை பெருமாள் தான் கட்டிக்கணும்.
நாதன் சார், நாதன் சார்.
அடாடாடாடாடா, என்ன அன்பு, என்ன பண்பு, என்ன பக்தி. பிரதர் பாஷம்னா இப்படி இருக்கணும்.
அதத்தான் நான் சொல்ல நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க. நீங்க இருங்க, நான் சொல்றேன். சொல்லுங்க. நாதன் சார், ஐயா அழுகுறாரே.
என்ன அன்பு, என்ன சாதாரண அன்பா? கிரேதாயுகத்துல ராமர் லட்சுமணர் மாதிரி.
நீங்க இருங்க, நான் சொல்றேன். துவாபர யுகத்துல பலராமன் கிருஷ்ணன். அதத்தான் நான் சொல்ல நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க. கலியுகத்துல இவரும் இவங்க அண்ணனும் தான்.
பாவிங்க.
அதத்தான் நான் சொல்
நான் பாவி. எங்க அண்ணன், அண்ணி, குழந்தை எல்லாரும் போய் இந்த சொத்து தான் கடைசியில மிச்சமாச்சு. இதையாவது காப்பாத்தினாதான் எங்க அண்ணன் ஆத்மா சாந்தி அடையும். அதனாலதான் பிறந்த மண்ணிலேயே செத்துடலான்னு வந்திருக்கிறேன்.
பின்ன இதை நீங்க எப்பவோ செஞ்சிருக்க வேண்டியது.
அடடே, அதே புதுசா ஒரு ஊருக்கு வந்திருக்குமே, எப்படிடா நம்ம காலட்சேபம் நடக்க போகுதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, பக்க மேளமெல்லாம் வந்து சேர்ந்தாச்சு.
டேய் போட.
என்னங்க, நீங்க தானே உங்க அண்ணார் போட்டோவை எடுத்துட்டு உங்க படத்தை மாட்டுறான்னு சொன்னீங்க.
பேசாம இருறா, போடா.
என்னங்க நீங்களே சொல்றீங்க, அப்புறம் நீங்களே முறைச்சிக்கிறீங்களே.
பேசாம இருறா.
பின்ன அண்ணன் வம்சமே அத்து போச்சே, அவருடைய படம் ஹால்ல எதுக்குன்னு சொல்லி இருப்பாரு. நியாயம் தானே?
ஐயோ ஐயோ, அண்ணன் படம் அழுக்கா இருக்கு, அதை தொடச்சி வைடான்னு சொன்னேன். அவன் சொன்னதுல நீங்க என்னென்னமோ சொல்றீங்க பெருமாளே.
அம்மா அம்மா.
என்னங்க இதெல்லாம்?
ஊருக்கு புதுசா ஒரு ஆபீசர் வந்தா சும்மா விட்டுருவோமா? எல்லாம் பெருமாள் செயல். புரியாத மாதிரி பேசுறார்.
ஒருவேளை உண்மையாவே புரியாதவரோ என்னமோ.
ஆமா ஆமா, எல்லா ஆபீசரும் வரும்போது இப்படித்தான் இருப்பாங்க. ஊருக்கு புதுசு இல்ல.
ஓஹோ, பரவாயில்ல பரவாயில்ல. அடடா, நிக்கிறீங்களா? உட்காருங்க.
அதத்தான் நானும் சொல்ல நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
நீங்க எதைத்தான் சொல்ல நினைக்கல.
நீங்க இருங்க, நான் சொல்றேன். அப்பா பியூனு அதெல்லாம் எடுத்துக்கொண்ட உள்ள வை.
இருக்கட்டும் இருக்கட்டும். இவ்வளவுதானுங்களா?
இதோட விட்டுடுவாங்களா? இதுதானே ஆரம்பம்.
ஆமா பழனி ஐயாவுக்கு வேண்டிய பால், மோர், தயிர் எல்லாம் நம்ம ஷாப்ல.
அப்போ டிஃபன் காஃபி?
அதத்தான் நான் சொல்ல நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க. அது ஏன் கணக்கு.
ஓஹோ, அப்போ சாப்பாடெல்லாம் நீங்களா?
வேற எவனுக்கு வக்கு இருக்கு, நான் தான்.
என்னங்க அப்ப இந்த பியூனுக்கும் சேர்த்துதானுங்க?
போடா, பேசாம இருக்க மாட்டேன்றான். ஆள் கணக்கை சேர்த்துக்கிட்டே போறேன்.
ம், ஆமா, இவ்வளவும் நீங்க சப்ளை பண்றீங்க. அப்போ சம்பளம் பூராவும்
பேங்க்ல போட்டுருங்க, மிச்சம் தானே. இவ்வளவு படிச்சிருக்கீங்க, என்ன கேக்குறீங்களே?
என்னை யாரும் நினைச்சீங்க? நான் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர். அந்த பழக்கத்தை விட்டுருங்க. கிராம அபிவிருத்திக்கு எந்த ஆலோசனை சொன்னாலும் ஏத்துக்க தயாரா இருக்கிறேன். அந்த வகையில நீங்க உதவி செய்தா போதும். ம், போயிடுங்க. இதெல்லாம் எடுத்துட்டு போங்க. பையில வைங்க.
அப்பவே சொன்னேன், குணம் தெரியாம வாங்காதீங்கடான்னு.
நான்சென்ஸ்.
இந்த பெரிய மனுஷங்களுக்கு ஆதரவா காளின்னு ஒருத்தன் இருக்கான் சார். அவன் மூலமா தான் இவங்க எல்லா அநியாயத்தையும் செய்துட்டு வர்றாங்க.
சந்திரா, சந்திரா.
என்னன்னா
அங்கேயா இருக்கிற? இன்னைக்கு விறகு வெட்ட போகிற. இத பாரு, அவங்களாம் வந்திருக்காங்க.
போகலன்னா எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
<laughs> என்னது பயமா இருக்குதா?
ஆமாண்ணா, நம்ம ஊருக்கு புதுசா ஒரு ஆபீசர் வந்திருக்கானா.
அவனுக்கு வேலை கிடைச்சது வந்தா, நீ என்னம்மா?
இல்லண்ணா, சர்க்கார் சொத்தை யார் எடுத்தாலும் உடனே அரெஸ்ட் பண்ணி இட்டுக்கிட்டு போயிடறானா.
அரெஸ்ட்? காளி தங்கச்சியா, எவ்வளவு தைரியம்! ஆபீசர்ல அவங்க தாத்தாவானாலும் சரி. நீ போமா.
ஆபீசரு கச்சேரி சாவடிக்கிட்ட வர்றாரா, உன்னை வர சொன்னாரு.
இப்பதான் உங்க ஆபீசருக்கு நம்ம கவனம் வந்தாப்புல இருக்கு. வர்றம்போ.
பாத்தியாமா, ஆபீசரே எனக்கு அழைப்பு அனுப்பிச்சிருக்கிறான். புதுசா வந்தவன் பாரு, முதல்ல என்ன புரிஞ்சிக்கல. ம்.
அவன் வந்துட்டாண்டி, அந்த ஆபீசர் வந்துட்டாண்டி. ஐயோ, வந்துட்டானா, வந்துட்டானா. நில்லுங்க, நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க. ஐயோ, கொஞ்சம் போங்க, சீக்கிரம் போங்க.
என்னம்மா இது? யாரம்மா நீங்க? எங்க போறது?
ஐயோ போங்க, சொல்றேன், நீங்க போங்க. ஐயோ கொஞ்சம் போங்களேன் சீக்கிரமா. ஐயோ ஐயோ, சீக்கிரம் போங்களே, போங்க, சீக்கிரம் போங்களே. ஐயோ ஐயோ, சீக்கிரம் போங்களே. ஐயோ பயமா இருக்கே, சீக்கிரம் போங்களே. ஐயோ சீக்கிரம் போங்க. ஐயோ ஐயோ, அப்பாடி, இனி நீங்க போலாம்.
ஓ, என்னம்மா இதெல்லாம்? நீ பாட்டுல சைக்கிள்ல ஏறி உட்காரதும், சீக்கிரமா போங்கிறதும், திரும்பி பார்க்காதங்கிறதும், நிறுத்த சொல்றதும், இறங்குறதும், என்ன இதெல்லாம்?
சரிதான் போங்க. எங்க தொல்லை எங்களுக்கு.
என்னது?
எவனோ ஆபீசரா அப்பா வீட்டு ஆஸ்தியெல்லாம் போற மாதிரி விறகு வெட்டக்கூடாதுங்கிறான். புடிச்சிட்டு போயிடுவானா, அரெஸ்ட் பண்ணிடுவானா.
ஆமா, நீ அந்த ஆபீசரை பாத்திருக்கிறியா?
ம், நான் பாக்கல, சொன்னாங்க. இவ்வளோ உயரமா கருப்பா தடியா எரும மாடு மாதிரி இருப்பானா.
அப்ப அசிங்கமா இருப்பான்.
அவன் மட்டும் என் கண்ணுல பட்டு இருக்கணும்.
என்ன செஞ்சிருப்ப? அப்பேற்பட்டவன் அங்க இருந்திருக்கணும், ஏன் ஓடி வந்துட்ட?
விறக பறிச்சு போனதான்.
ஓஹோ, அப்படின்னா விறக வீட்டுல போட்டு வந்துரு.
ஓ வரேன், அவன் வந்தா இருக்க சொல்லுங்க.
ம். ஏ பொண்ணு, இங்க வா.
யோ என்னையாதே பொண்ணு இல்லைங்கிற?
அப்ப நீ பொண்ணு இல்லையா?
எனக்கும் ஒரு பேர் இருக்கு.
ஆஹா, உனக்கும் பேர் இருக்கா? எனக்கு தெரியாது, நீ என்கிட்ட சொல்லவே இல்லையா?
நீ என்ன கேட்டியா?
சரி, இப்ப கேக்குற சொல்ல.
என் பேரு சந்திரா.
ஆ, உன் மூஞ்சி மாதிரி இருக்கு. ஆஹா, அப்படின்னா உன் மூஞ்சி சந்திரபிம்ப மாதிரி இருக்கு.
ஐயா,
ஏன் உட்காருங்க உட்காருங்க.
சார், அதோ இருக்காரு, அவர் தாங்க காளி.
இதுக்கு முந்தி வந்த ஆபீசர் இல்லாம முதல்ல என்ன வந்து பாப்பாங்க.
அப்படிங்களா? எனக்கு தெரியாது.
போக போக தெரிஞ்சுக்குவேன்.
ஏன் இப்பவே உங்களை பத்தி நிறைய தெரியும். அதாவது கிராம சொத்து, சர்க்கார் சொத்து எல்லாத்தையுமே உங்க சொத்தா பாவிக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அப்ப அத கேட்க வந்திய?
இல்ல, தடுக்க வந்திருக்கிறேன்.
எங்க தடு பார்க்கலாம்.
தடுத்த அப்புறம் பாக்குறதுக்கு என்ன இருக்கு?
நீங்களாவே இது மாதிரி செய்கையை விடுறதுதான் நல்லது.
நல்லது எதுன்னு நீ சொல்ல வேணாம், என்ன செய்யணுமோ செஞ்சுக்க. அதுக்கப்புறம் எங்க நாதன் இருக்காரு, நான் இருக்கிறேன், பாத்துக்கிறோம்.
காளி, உங்களுக்கு வேற சம்பாத்தியம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். வேணும்னா சொல்லுங்க, சர்க்கார் தரப்புல உங்களை காவல்காரரா வைக்கிறேன். இல்ல இப்படித்தான் செய்வேன்னா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும்.
யார பயமுறுத்துற?
பயமுறுத்தல, பண்போடு தான் சொல்றேன். மீறி நடந்தீங்க உங்க நாதன் இல்ல, யாராலையுமே காப்பாற்ற முடியாது.
தாவடியே ஆடிடுச்சான்.
சாவடி மட்டும் என்ன, அன்னைக்கு ஆபீசர் எதுக்கால நீங்கெல்லாம் கூட தான் ஆடிட்டீங்க.
பெருமாளே, வயிறு எரியுது எனக்கு. ஆபீசர்டா எதிரி, நீ தான்டா எதிரி.
அப்போ உங்க இதுல இருந்தா எதிரியா? அப்படின்னா இவங்களும் எதிரிதான்.
ஐயோ, நாங்க அந்த பக்கம் வந்துடுறோம்.
ஐயோ, நீங்க உட்காருங்கய்யா. நீங்களா எதிரி? நீங்க வெறும் த்ரீ. ஆமா, காக்கா தோப்புல பெரிய பள்ளம் வெட்டுறானாமே.
இவங்களெல்லாம் அதுக்குள்ள தள்ள வேண்டாம்.
நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனுங்களே, நம்ம கிராமத்துல ஒரு பெரிய பள்ளிக்கூடம் கட்ட போறானா அந்த ஆபீசர். அதுக்காக எல்லாருக்கிட்டையும் நிதி வசூல் பண்றானா.
என்ன அக்கிரமம்! பள்ளிக்கூடம் கட்டி எல்லா பசங்களையும் படிக்க வச்சுட்டான், மாடு மேய்க்க எவன் வருவான்றேன்.
அதைத்தான் நான் சொல்ல நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
அடுத்ததுக்கெல்லாம் பின்பாட்டு பாடிக்கிட்டு உங்களுக்கெல்லாம் சொல்றேன், அந்த ஆபீசர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு டொனேஷன் கேட்டான்னு ஒருத்தரும் ஒரு நயா பைசா கொடுக்க கூடாது.
அதத்தான் நான் சொல்ல நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
நீங்க இருங்க, நான் சொல்றேன். இது வரைக்கும் நம்ம யாருக்கு கொடுத்தோம்?
என்னங்க என்னங்க அந்த ஆபீசர் வராரு. என்னங்க நீங்க அதுக்குள்ள ஏன் நின்னுக்கிட்டீங்க? ரொம்ப தொலைவுல தாங்க வந்துட்டு இருக்காரு.
அந்த ஆபீசர் வந்து ஒரு பைசா கேட்ட கூட கொடுக்க கூடாது தெரியுமா? வாங்க சார், வாங்க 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 வாங்க.
வணக்கம் வணக்கம்.
குடியா, வணக்கம் குடியா.
கொடுக்கலாமா? வணக்கங்க வணக்கங்க.
சார தண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்ல பயமா இருக்கு.
பரவாயில்லைங்க, ஒண்ணும் வேணாம்.
அன்னைக்கு ஆபீஸ்ல எங்களை வரட்டுங்களே, நாங்க கோச்சுக்கிட்டோம்னு நினைக்கிறீங்களா? சே, சந்தோஷமா புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம்.
அப்படிங்களா?
அது எங்க அண்ணன் ராமர் மாதிரி செத்து விட்டார்.
I'm so sorry. வந்துங்க, நம்ம கிராமத்துக்கு ஒரு இலவச பள்ளிக்கூடம் கட்டணும்னு முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த நல்ல காரியத்துக்கு நீங்க எல்லாம் நிதி கொடுத்து உதவணும். இதுக்காக ஒரு கலை நிகழ்ச்சி கூட ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீங்க தவறாம வரணும்.
கேட்க வேணாம், எழுதிக்கங்க. என்னது ஆயிரம்.
Thank you.
அதத்தான் நான் சொல்ல நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க. என்னது ரெண்டு ஆயிரம். நீங்க இருங்க, நான் சொல்றேன். என்னது மூணு. ஈஜி.
போராட்டிக்கிட்ட என் பணம் சார் வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க. நீங்க எல்லாம் இப்படி உதவி செய்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
இங்க யாருதான் நினைச்சாங்க?
ஏய், வண்டியை நிறுத்து.
என்ன நிமிர்ந்து நிக்கிறீங்க? நீங்க ஒண்ணும் ரயில் வண்டியை நிறுத்தல, மாட்டு வண்டியைத்தான் நிறுத்திருக்கீங்க.
நிறுத்து நாட்டு வண்டியை மட்டுமல்ல, அழகான பொண்ணையும் நிறுத்தி இருக்கோம்.
ஐயோ பாவம், ஒரு பெண்ணை நிறுத்துறதுக்கு இத்தனை புலிங்களா? நல்ல பேச்சும் மனசும் போதாதா?
ஓஹோ, இது பேச்சு கத்தகளீடோ.
பேச்சு மட்டுமில்லை, ஆடவும் தெரியும்.
நீ ஆட்டக்காரியா?
ம்,
சரி,
மஞ்சு.
எங்க போற?
பச்சைமலைக்கு இன்னைக்கு அங்க ஆட்டம், நேரமாச்சு, நான் வரேன்.
ஆமாமா, நேரமாச்சு. கழுத்துல காதுல இருக்கிறதெல்லாம் கரெக்ட்.
அனுபவம் இல்லாத ஆளுங்க போல இருக்கு. தங்கத்துக்கும் பித்தளைக்கும் வித்தியாசம் தெரியலையே உங்களுக்கு. ஐயா, இது வேஷத்துக்கு போட்ட நகை, தங்க நகை வீட்டுல இருக்கு, கையில கூட காசு இல்ல. திரும்பி வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா தரேன்.
ஏ பொண்ணு, விளையாடுறியா? பேச்சு தவறாத மனுஷங்கள்லாம் இப்ப யாரு இருக்காங்க?
எல்லாம் திருட்டு பசங்க.
என் பேச்சை நம்புங்க, நான் கண்டிப்பா வரேன். அங்க கண்ணில்லாத எங்க அம்மா எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. கடவுள் கண்ணுக்கு பதிலா என்னதான் கொடுத்திருக்காரு. நான் போகலைன்னா என் மேல இருக்கிற பாசத்தினால உயிரையே விட்டுடுவாங்க. தாயன்பு எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கு மட்டும் தெரியாதா என்ன? இன்பமா இருக்கும் போது இல்லைன்னாலும் துன்பத்திலாவது அம்மானு தானே கூப்பிடுறோம். அந்த அம்மாவுக்காகவாவது மனமிறங்கி என்னை அனுப்பி வைங்க.
மஞ்சு, உனக்கு அம்மா இருக்காங்களா?
நீ அதிர்ஷ்டசாலிதான். ஏய் விலகுங்க. ம், நீ போகலாம் மஞ்சு.
ரொம்ப நன்றிங்க. வேலையா வேலையா, ஐயோ எங்கேயோ ஓடி போயிட்டானே, இப்ப என்ன செய்யறது? எனக்கு வழி கூட தெரியாது.
வண்டிக்காரன் ஓடி போயிட்டானா? மாயாண்டி, நீ வண்டி ஓட்டிட்டு போ.
ரொம்ப நல்லா இருக்கு. அவ கூட நான் போய் ஆப்துக்கிறதா?
ம், நானே ஓட்டிட்டு போறேன். புறப்படு மஞ்சு.
ஆமா, என்னோட இப்படி தைரியமா வரீங்களே, உங்களை நான் காட்டி கொடுத்துட்டா?
ம், மத்தவங்களுக்கு நாம் நன்மை செய்தோம், அவங்க நமக்கு தீமை செய்தா அவங்கள பத்தி நீ என்ன நினைப்ப?
நான் என்ன நினைப்பேன்? அவங்க அறியாமைய நினைச்சு வருந்துவேன்.
நான் அப்படி இல்லை. ஏன் அறியாமை நினைச்சுதான் நான் வருத்தப்படுவேன்.
ஆமா, நீங்க இவ்வளவு நல்லவரா இருக்கீங்களே, எப்படி திருடனா மாறினீங்க?
இல்லையே, நான் நல்லவனா மாறித்தானே உனக்கு துணைக்கு வர்றேன்.
அது இப்பதானே, இதுக்கு முந்தி?
திருடனா இருந்தவன் இப்ப எப்படி நல்லவனா மாறினேனோ, இப்படித்தான் அப்ப நல்லவனா இருந்தவன் திருடனா மாறினேன்.
காரணம்?
அம்மா.
நல்லதுக்கு அம்மா, கெட்டதுக்கு அம்மாவா?
ஆமா மஞ்சு, நான் அம்மாவோட இருக்கிற வரைக்கும் நல்லவனா தான் இருந்தேன். எப்ப அம்மா விட்டு பிரிஞ்சேனோ
பிரிஞ்சு வந்தீங்க?
அதுவும் அம்மா மேலுள்ள பாசத்தால தான்.
எதுக்கு எடுத்தாலும் அம்மா தானா?
அந்த ஒரு சொல்லாலதான் நான் இந்த அளவுக்காவது மனுஷனா இருக்கேன். எனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் அம்மாவை நினைச்சுக்குவேன், அவ்வளவுதான். கஷ்டம் எப்படி மறைஞ்சிடும்னு எனக்கு தெரியாது. ஆமா மஞ்சு.
சபையோர்களே வணக்கம். நேரமானதுக்கு மன்னிக்கணும். அதுக்கு காரணம் ஒரு திருடன். அந்த திருடன் யாரு, எப்படிப்பட்டவனுங்கிறத சொல்றேன், கேளுங்க.
உறவு சொல்ல ஒருவரின்றி வாழ்பவன் அவன் உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன். இரவு வேளை அரசனாகப் போனவன் நெஞ்சில் இரக்கமுள்ள திருடனாக ஆனவன்.
உறவு சொல்ல ஒருவரின்றி வாழ்பவன் அவன் உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன். உறவு சொல்ல ஒருவரின்றி வாழ்பவன் அவன் உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன். இரவு வேளை அரசனாக போனவன் நெஞ்சில் இரக்கமுள்ள திருடனாக ஆனவன். இரக்கமுள்ள திருடனாக ஆனவன். பொன் பொருளை கொள்ளை கொள்ள ஓடுவான், யாரும் அன்னை என்று சொல்லிவிட்டால் வாடுவான். பொன் பொருளை கொள்ளை கொள்ளவான், யாரும் அன்னை என்று சொல்லிவிட்டால் வாடுவான். தன் பொருளை அவர்க்கு தந்து தேற்றுவான், நெடும் சாலை வரை துணைக்கு வந்து வாழ்த்துவான். சாலை வரை துணைக்கு வந்து வாழ்த்துவான். உறவு சொல்ல ஒருவரின்றி வாழ்பவன் அவன் உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன். உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன். பசி எடுத்தால் பாய்ந்து செல்லும் புலியவன், ஆனால் பழக்கத்திற்கும் பாசத்திற்கும் இனியவன். கலையழகை ரசிப்பதிலே புதியவன், உடற்கட்டழகு திரண்டிருக்கும் இளையவன். கட்டழகு திரண்டிருக்கும் இளையவன். உறவு சொல்ல ஒருவரின்றி வாழ்பவன் அவன் உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன். உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன். இன்று நாளை அவனும் கூட மாறலாம், அவன் இரவில் தூங்கி பகலில் கூட வாழலாம். கன்று கண்ட தாயை போல ஆகலாம், அன்பு காதல் பாசம் அவனும் கூட காணலாம். காதல் பாசம் அவனும் கூட காணலாம். உறவு சொல்ல தவறின்றி வாழ்பவன் அவன் உலக வாழ்க்கை பள்ளியிலே மாணவன். இரவு வேளை அரசனாக போனவன் நெஞ்சில் இரக்கமுள்ள திருடனாக ஆனவன், இரக்கமுள்ள திருடனாக ஆனவன்.
ரசடையா, முதல்ல இருந்து அவளை ஆட சொல்ற.
ஓ, ஏங்க ஏதாவது தப்பா ஆடிட்டாங்களா?
தப்ப கண்டுபிடிக்க நான் என்ன நட்டுனாரா? போட.
உங்களுக்கு முதல்ல இருந்து ஆடணும் தான் புரியுமா?
ஆடுனா
ஆமா, உங்களுக்கு முதல்ல ஏதனும் தெரியுமோ? போகட்டும், முடிவாவது தெரியுமா?
என்ன உளர்ற? ஆடு என்ன?
ஆடணுமா? ஐயா, முதல்ல முடிவு தெரியாதவங்க பாதிலேயே வருவாங்க, பாதிலேயே போயிடுவாங்க.
இப்ப நீ தான் பாதியில போற. ஆடுனா
யாது யாது நான் ஆடலன்னா இவரு ஆடிடுவார் போல இருக்கேன்.
ஏய், என்னை யாரு நினைச்சுக்கின? நான் தான் இந்த ஊருக்கு பெரிய மனுஷன். இதுக்கு முன்னால என்னென்ன ஆட்டம் ஆடணையோ அத்தனை ஆட்டமும் ஆடணும்.
ஐயா, இந்த ஆட்டத்தை நான் பத்து வருஷமா ஆடிக்கிட்டு இருக்கேன். அந்த ஆட்டத்தை பூராவும் நீங்க பார்க்கணும்னா உங்களுக்கு வயசு போறாதே.
மூடு வாய.
அதே பேச்சை நான் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? சொல்லாமையே உங்க வாயை மூட வைப்பேன்.
யோ கவனியா, நீ ஆடுமா.
யாரடா விலக சொல்ற? நான் தான்டா பணம் கொடுத்திருக்கிறேன்.
அடேப்பா, எவ்வளவு கொடுத்திருக்கீங்க?
இந்த பஞ்ச பசங்க கொடுத்த பணத்தை விட பத்து பங்கு அதிகமா கொடுத்திருக்கிறேன்.
அதிகமா கொடுத்திருக்கீங்களா? அப்ப நீங்களே ஆடுங்க.
தோழர்களே, எல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். மிஸ்டர் நாதன், தயவு செய்து விலகி உட்காருங்க.
இதோ ஊரை கொள்ளை அடித்து வாழும் பெரியவன், இங்கே ஓடி வந்து வம்பு செய்த மன்னவன். இதயமில்லா கருணையில்லா கிளையவன், திருடன் இவனை விட எவ்வளவோ நல்லவன், இவனை விட எவ்வளவோ நல்லவன்.